Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் நடத்தி வருகிறார். அவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம். நாங்கள் எங்கள் பலத்தினாலே எங்களுக்கு கொம்புகளை உண்டாக்கி கொள்ளவில்லையோ என்று சொல்லி வீண் காரியத்தில் மகிழுகிறார்கள். வீண் காரியத்தில் மகிழ்கிறார்கள். இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கும்போது ஜனங்கள் எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறார்கள். கர்த்தரை விட்டு தூரம் போய் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அப்படிப்பட்ட மகிழ்ச்சிகளை, உலக மாயையினால் உண்டாகிற மகிழ்ச்சியை வேத புத்தகம் சொல்லுகிறது, வீண் காரியத்தில் மகிழுகிறார்கள் என்று. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வீண் காரியத்திலே மகிழுகிற எண்ணங்களை நாம் விட்டுவிட வேண்டும். கர்த்தரில் மகிழ வேண்டும், கர்த்தரில் சந்தோஷப்பட வேண்டும், ரட்சிப்பில் சந்தோஷப்பட வேண்டும், தேவனுக்கு பிரியமானவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சாராயத்திலே மகிழ்கிறார்கள். சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலை முதல் இருட்டு மட்டும் ஒரே குடிதான் என்று பார்க்க, அதில் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. வீண் காரியத்திலே அவர்கள் மகிழ்கிறார்கள். எஸ்தரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே தன் ஐஸ்வர்யத்தின் மகிமையையும் தன் பிள்ளைகளின் திரட்சியையும் ராஜா தன்னை பெரியவனாக்கி தன்னை பிரபுக்களின் மேலும் ராஜாவின் ஊழியக்காரர் மேலும் உயர்த்தின எல்லாவற்றையும் ஆமான் அவர்களுக்கு விவரித்து சொன்னான். ஆமான் தன் வீட்டில் தன் மனைவியோடு, தன் பிள்ளைகளோடு, தன் குடும்பத்தாரோடு, ஆம், அவன் தன் நண்பர்களோடு அவன் என்ன செய்தான்? சில காரியங்களை விவரித்து சொல்லி அவன் மகிழுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், தன் ஐஸ்வர்யத்தினுடைய மகிமையை விவரித்து சொல்லுகிறான். தன் பிள்ளைகளுடைய திரட்சியை அவன் அதிகமாக விவரிக்கிறான் என்று பார்க்கிறோம். அந்த ராஜா தன்னை பெரியவனாக்கினதையும் தன்னை பிரபுக்களின் மேலும் ராஜாவின் ஊழியக்காரர் மேலும் உயர்த்தி அவனுக்கு நல்ல ப்ரமோஷன் கொடுத்ததை எல்லாம் அவன் என்ன செய்கிறான்? மகிழ்ச்சியோடே சொல்லுகிறான். வீண் காரியத்திலே மகிழ்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் வீண் காரியத்தில், அழிந்து போகிற காரியத்தில் மகிழ வேண்டாம். கர்த்தரில் மகிழ்வோம். கர்த்தர் உங்கள் மகிழ்ச்சியாயிருப்பார். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாயிருப்பார். அவரே உங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். செபிப்போம்.
நல்ல ஆண்டவரே, கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். அருமையான இந்த காலை நேரத்தில் கர்த்தாவே, இந்த புதிய நாளில் வீண் காரியத்தில் நாங்கள் மகிழ்ந்து விடாதபடி பரிசுத்தாவியானவர் எங்கள் சிந்தைகளை காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். எப்போதும் நாங்கள் ஆண்டவர் தந்த ரட்சிப்பிலே மகிழ தேவ சித்தம் செய்ய கிருபைத்தார். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.